Audio Jungle. Audio Jungle.
Vikravandi தொகுதிக்குட்பட்ட பொதுத் தேர்வு எழுத உள்ள பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டி வினாடி வினா புத்தகங்களை சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு அரசு பொதுத் தேர்வில் பயன்பெறும் வகையிலும் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தும் வகையிலும் பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கும் வகையில் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா தனது சொந்த செலவில் தேர்வை வெல்வோம் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கான வழிகாட்டி வினாடி வினா தொகுப்பினை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு கடந்த ஆண்டு வழங்கினார். அதேபோன்று அந்த வகையில் இந்த ஆண்டும் விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட நாற்பத்தி ஒன்பது அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கும் இரண்டாயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று ஒரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவர்களுக்கும் அரசு பொதுத் தேர்வில் பயன்பெறும் வகையில் வழிகாட்டி வினாடி வினா தொகுப்பினை வழங்கி வருகின்றார். காணை ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லாம்பாளையம், புதுக்கருவாச்சி, பனமலைப்பேட்டை ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு வழிகாட்டி வினாடி வினா தொகுப்பினை விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய எம்எல்ஏ மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயின்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வுகளில் காணை ஒன்றிய பெருந்தலைவர் கலைச்செல்வி, பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் நான் பேச நினைத்ததையெல்லாம் பேசிவிட்டார்கள். குறிப்பாக வீட்டுக்கு விளக்காக நாட்டுக்கு நல்ல தொண்டர்களாக இருக்க வேண்டிய நாளைய தலைவர்கள் இன்றைய மாணவர்கள். இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற அரசு மாணவர்களில் நானும் ஒருவனாக இருந்திருக்கிறேன். இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிற கவுன்சிலர் பாரதி சசிகுமாருடைய புருஷன் இந்த ஸ்கூல்ல படிச்சவர். நாங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட். மொத்தமே நாலே பாயிண்ட் தான். நான் எம்எல்ஏ இருக்கிறேன்னா நான் கவர்மெண்ட் ஸ்கூல் அன்னியூர்ல படிச்சேன். என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற கல்பட் ராஜா மூத்த வழக்கறிஞர், இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டத்துல கிரிமினல் சைடுல, அவரு வளவனூர் கவர்மெண்ட் ஸ்கூலுடைய ஸ்டூடெண்ட். அதே போல பல பேர் இருக்கிற அன்னியூர்ல இருக்கிற ஆலிப்பூர்லயோ அல்லது அனந்தபுரத்துல இருக்கிற கிருஷ்ணா ஸ்கூல்ல படிச்சா மட்டும்தான் நாம இன்ஜினியரிங் படிக்கலாம், நாம வந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கலாம், நாம ஐஐடியில படிக்கலாம், இல்ல நம்ம ஆர்இசியில போயிட்டு ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் திருச்சியில படிக்கலாம்ன்ற எண்ணத்தை தயவு செய்து நீங்கள் விட்டுவிட வேண்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களை உயர்த்தும். ரெண்டாவது விஷயத்தை சொல்றதுக்கு நான் ஏன் வந்தேன்னா, போன வருஷம் நாங்க அந்த புத்தகத்தை கொடுக்கிறப்ப நீங்க எல்லாம் லெவன்த் ஸ்டூடெண்டா இருப்பீங்க.
அப்ப நம்முடைய புத்தகத்தை நான் போக்குவரத்து துறை அமைச்சரோட கார்ல வர்றப்ப அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மூணு தொகுதி, குன்னம், ஜெயங்கொண்டம், அரியலூர் தொகுதியில முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல கல்வியினுடைய தரம், தேர்ச்சியினுடைய தரம் குறைந்த காரணத்தினால் அவர் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து ரெடி பண்ண இங்கிலீஷ் மினிமம் கேட்ட தமிழாக்கம் பண்ணி சிவகாசியில அச்சிட்டு கொடுத்தாரு. நான் அந்த இடத்தை வாங்கி உங்களுக்கு அடிச்சு வந்து கொடுத்தேன். திடீர்னு ஒரு நாள் என்னிடத்துல ராதாபுரம் பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு மாணவி தொலைபேசியில தொடர்பு கொண்டு, சார் நீங்க டென்த்து படிக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா, அந்த மினிமம் கைட் நல்லா இருக்குன்னு எங்க மிஸ் எல்லாம் சொன்னாங்க. சரி நான் கொடுக்குறேம்மா, ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு. ஏன்னா நம்ம தொகுதியில இருபத்தி நாலு மேல்நிலை பள்ளிகள், ரெண்டாயிரத்தி எழுநூறு பிள்ளைங்களுக்கு இது எவ்வளவு ரூபான்றது முக்கியம் இல்லை, இது அவர்களுக்கு குறித்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அஞ்சாறு ஸ்கூலுக்கு நான் போக முடியல, சீக்கிரமா கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். நாமக்கல்ல ஒரு அரசு பள்ளியில படிச்ச வேலுச்சாமி என்றவர் தான் சாதாரண பிசிக்ஸ் எடுத்து எம்எஸ்சி பிசிக்ஸ் படிச்சுட்டு எம்ஐடி குரோம்பேட்டையில அப்துல் கலாம் படிச்ச காலேஜ்ல பிஹெச்டி பண்ணிட்டு நீங்க மகேந்திரா கார்ல ஹெச்ஆர்எம் டிபார்ட்மெண்ட்ல அவர் தான் சீஃபா இருக்கார். சாதாரண அரசு பள்ளி மாணவர். நீ ஏதோ நாம உட்கார்ந்துருக்கோம், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற அந்த மாதிரி எண்ணமே உனக்கு கூட. நம்ம ஊர்ல கலெக்டர் அந்த அண்ணாதுரை அரசு பள்ளி மாணவர் மட்டும் இல்ல, திட்டக்கூடிய ஆற்றல் மாணவர். எஸ் பி செந்தில்குமார் ஆற்றல் மாணவர். அவ்வளவு ஏன் இன்னைக்கு கடுமையான நிதி நெருக்கடி இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை நடத்துறார். நம்ம பகுதிக்கு நந்தன் கால்வாய்க்கு முன்னூத்தி நாற்பது கோடி கொடுத்தே தீர்வுங்கிறார் அந்த நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன். நீங்க வச்சிருக்கீங்கல்ல புது புக்கு, அதுக்கு பேரு கரிக்குலம். அந்த புது பாடத்திட்டத்தை அவர் தான் director of sorry secretary of school education உண்டு பண்ணார். அவர் தான் இன்னைக்கு நிதித்துறை செயலாளர். அவர் நாமக்கல் அரசு பள்ளியினுடைய மாணவர். இன்னைக்கு முன்னூத்தி எண்பத்தி மூணு ஐஏஎஸ், அதுல தமிழ்நாட்டுல குறைந்தபட்சம் நூறு பேர் ஐஏஎஸ் இருப்பாங்க. நான் ஐபிஎஸ்க்கே வரல, அதுல ஒரு ஐம்பது பேர் எடுத்தா பூரா பேரும் அரசு பள்ளி தான். உங்களுக்கு இன்னும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நிறைய நாள் பேசலாம், போர் அடிக்கும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிக்கிறேன். அரசு பள்ளியில படிக்கிறவங்களுக்கு தனி ஒதுக்கீடு இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி நீ இப்ப ஒண்ணும் இல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு எச்எம் அது சொன்னாங்களா இல்ல போட்டு காட்டாங்களான்னு தெரியாது. தென்காசியில இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்க அப்பா கொத்தனார், நான் முதல்வர் திட்டத்துல ஏழு லட்சம் வாங்கி வெளிநாட்டுல படிக்கணும். இன்னைக்கு நீ காலேஜுக்கு போனா ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து முதலமைச்சர் படிக்க வைக்கிறார். பொம்பளை பிள்ளைய மட்டும் படிக்க வைக்கிறேன்னு கேட்டா ஆம்பளை பிள்ளைக்கு கொடுக்கிறார். நீ படி படி படின்றதான் எங்க வேலை.